Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. குடியிருப்புகள் மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இரண்டு பக்கமும் வீடுகள் இருக்குது, ஆப்போசிட்லேயும் வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல அருமையான சூழ்நிலையில் ஒரு ஏக்கர் நல்ல ஸ்கொயராக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை அருகில் அமைஞ்சிருக்குங்க. நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை. புதன் சந்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் என்ஹெச் ரோட்டிலேருந்து நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். நல்லா ஒரே சதுரமாக நீட்டாக இருக்குங்க. அழகாக வாங்கி கம்பி வேலி போட்டு உள்ள ஒரு வீடு கட்டி ஒரு ஃபேமிலிக்கு நீட்டாக குடியிருக்கலாம். இன்றைக்கி இந்த ஏரியாவில் விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் சதுரடி காசு தாங்க இந்த லேண்டு. இந்த பண்ணை நிலத்துக்கு வர வழியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரோடு பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி இரண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இப்போ தற்போது விலை போயிட்டுருக்கு. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் விலை விசாரிச்சுக்கலாங்க. நீங்களே டைரெக்டாக அங்கே எவ்வளோ போகுதுன்னு. அந்த இடத்துல இருந்து ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அந்த மாதிரி போகக்கூடிய இடத்துல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க அதிகபட்சம். ரொம்ப பக்கங்க, பாருங்கள். அதனால் இது வாங்கி வச்சாலும் பிற்காலத்தில் நல்ல விலையும் போகுங்க. பைபாஸுக்கு ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம், அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். தார் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. இது ரெண்டு பேர் வாங்கி கூட ஆளுக்கு பாதியாக கூட ஷேர் பண்ணிக்கலாங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி முந்நூறு அடி அகலம் வரலாங்க. அதனால் ரெண்டு பேர் வாங்கி கூட அழகாக வீடு கட்டி நீட்டாக இருந்துக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு பண்ணை நிலம், செம்மண் பூமிங்க. இந்த இடம் வாங்கிட்டு பின்னாடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா கூட பின்னாடி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், இது பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு ஏக்கர் அளவுக்கு வாங்குறதுக்கு தற்போது வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை நமக்கு இதுவே போதும், ஒரு ஏக்கராகவே போதும் அப்படின்னா விட்டுடலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. அருமையான இடம், பாருங்கள். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக சைட்டு விசிட் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபோன் பண்ணிவிட்டு நேரடியாக வந்துடுங்க. நம்ம போய் சைட் விசிட் பார்த்துடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா ஓனர் டைரெக்டாக உட்கார வச்சிட்றோம். நீங்கள் ஓனர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாங்க. நம்மக்கிட்ட ரேட்டு ஃபைனல் பண்ணுன்றது அவசியம் இல்லை. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.